அனுசரணை வழங்குவோர்.
தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பத்திரிகையினுடைய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலிலே ஈழநாடு பத்திரிகையிலே மலர்ந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்ப்போம். ஈழநாடு பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீளுருவாக்குவதற்கு நான் தயார், சகல தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒன்றிணைத்து செல்லவே விருப்பம், தேர்தல் வெற்றிக்கு பின்னர் ஸ்ரீதரன் எம்பி என்ற செய்தியோடு புலர்ந்திருக்கிறது. தற்போது உடைந்து போயுள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீளுருவாக்கம் செய்து அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒன்றிணைத்து செல்வதற்கு நான் இப்போதும் தயார், கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளும் அதனையே எமக்கு எடுத்துக் கூறுகின்றன என்ற செய்தியை ஸ்ரீதரன் நம்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக அரசியலில் இருந்து நான் ஓய்வு பெற மாட்டேன், மஹிந்த ராஜபக்ச உறுதி. பொது தேர்தலில் பொது ஜன பெரமுனவுக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ள நிலையில் அரசியலில் இருந்து ஒருபோதும் ஓய்வு பெறப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். புதிய அமைச்சரவை நாளை நியமனமாகின்ற கேள்வியோடு செய்தியொன்றும், தேசிய பட்டியல் மூலம் எம்பியாக மாவையா என்ற செய்தியும் காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முக்கிய புள்ளிகள் இருவர் மிக விரைவில் கைதாகுவர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முக்கிய புள்ளிகள் இருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக கொழும்பு சிங்கள வார ஏடு ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மலையக தமிழரின் நம்பிக்கையை சிதைக்க மாட்டோம், ரில்வின் சில்வா திட்டவட்டம் என்ற செய்தியும், புதிய சபாநாயகராக பிமல், சபை முதல்வர் விஜித ஹேரத் என்ற செய்தியும், அரசுக்கு கிடைத்துள்ள வெற்றி சீர்திருத்தங்களுக்கான ஆணை எரிக் சொல்கேம் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால், தேர்தலுக்கு முன் கொடுத்த வாக்குறுதியை சுமந்திரன் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா வலியுறுத்தல். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் தொடர்பில் எம்.ஏ. சுமந்திரன் தேர்தலுக்கு முன் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், இவ்வாறு ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா வலியுறுத்தியிருக்கிறார். ஒற்றையாட்சிக்கு எதிராக இப்போதும் தமிழ் மக்கள் உறுதியான நிலைப்பாடு, டக்ளஸ் அங்கையன் வாக்குகளே அனுர தரப்புக்கு சென்றது என்கிறார் சிவாஜி. ஓர் அணியாக ஒன்றிணைந்து பிரச்சனைகளை கையாள்வோம், செல்வம் அடைக்கலநாதன் சொல்கிறார். தமிழ் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தில் ஓர் அணியாக பொது பிரச்சனைகளை கையாளுகின்ற வகையிலே செயல்பட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். அரசியல் கட்சி அலுவலகம் மீது மட்டக்களப்பில் தாக்குதல் என்ற செய்தியும், ஒற்றையாட்சிக்கு எதிராக இப்போதும் தமிழ் மக்கள் உறுதியான நிலைப்பாடு சிவாஜிலிங்கம் என்ற செய்தியோடு காட்லியின் மைந்தர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் சன்னிதியான் ஆசிரமத்தில் குடிதண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் முல்லை அம்பகாமம் கிராமத்துக்கு வழங்கப்பட்டது. 5 மாத ஆண் குழந்தை படுக்கையில் உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பிரபல கோட்டலில் வைத்து ரஷ்ய பெண் மீது வன்புணர்வு என்ற செய்தியும், மக்கள் எதிர்பார்க்கும் தேவைகளை அரசிடமிருந்து பெற்றுக் கொடுப்பேன், காதர் மஸ்தான் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாடு முழுவதும் போலீசார் ரோந்து, தீவிர கண்காணிப்பு, போலீஸ் ஊடக பேச்சாளர் தகவல். பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடாளுமன்றம் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருக்கிறார். தமிழர் பிரதிநிதித்துவம் தலைநகரில் இழப்பு என்ற செய்தியும், தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்லும் நாமல் என்ற செய்தியும், பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராயபக்ச பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நியாயமான அரசியல் பயணத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கிறேன், இம்ரான் மஹரூப் தெரிவிப்பு. தம் மக்களின் காவலனாக இருப்பேன், கோடீஸ்வரன் கூறுகிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஈழநாடினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழரசின் எதிர்காலமும் ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரனின் பொறுப்பும் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தேசிய மக்கள் சக்தி சாதித்து காட்டிய வரலாற்று முக்கியத்துவ தேர்தல் வெற்றி என்று வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தங்களது கடந்த கால அரசியல் பாதையை சுய விமர்சனத்துக்கு உள்ளாக்காமல் வெறுமனே உணர்ச்சி வசமான தேசியவாத சுலோகங்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்று நெடுகவும் பாராளுமன்றம் சென்று கொண்டிருக்கலாம் என்று நம்பிக்கொண்டிருந்த பல தமிழ் கட்சிகளுக்கு மக்கள் முறையான பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள் என்று அந்த கட்டுரை நீண்டு செல்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழியல் நூலகம் திறப்பு என்ற கட்டுரையும் காணப்படுகிறது. பின்கதவால் உள்ளே புகுந்தவரை முன்கதவால் வெளியேற்றினாலும் மீண்டும் பின்கதவால் உள்நுழைய என்று பனங்காட்டானுடைய கட்டுரையும் வாரமலரிலே புலர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இலங்கை பாராளுமன்ற தேர்தல் அனுரகுமார மாபெரும் வெற்றி, மக்கள் சொன்ன செய்தி என்ன என்று முரளிதரன் காசி விஸ்வநாதனுடைய கட்டுரையும் புலர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வாரமலர் கட்டுரைகளிலே மாறாத தமிழ் அரசியல்வாதிகளும் மாறிவிட்ட மக்களும் என்று கந்தையா அருந்தவபாலனுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 28 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை பாராளுமன்றத்திற்கு என்ற செய்தியும், ஈரான் மீது சவுதி அரேபியா திடீர் கரிசனம், மாறுபட்ட புதிய சூழலில் அரபு நாடுகளின் கூட்டை ட்ரம்ப் கேட்பாரா என்ற கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பிரதம நீதியரசர் நியமனத்துக்கு அரசமைப்பு சபை அங்கீகாரம், பஸ் மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் காயம் என்ற செய்தியும், தேசிய பட்டியலை எனக்கு வழங்கவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்துள்ள தேசிய பட்டியல் ஆசனத்தை வடக்கில் உள்ள இந்திய வம்சாவளி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தனக்கு வழங்குமாறு வடமாகாண முன்னாள் சபை உறுப்பினர் MP Nadaraja அந்த கட்சியின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆசிய அபிவிருத்தி வங்கி $50 மில்லியன் கடன், வெளிநாட்டு பணவனுப்பால் 3.9% அதிகரிப்பு, கடற்படை சிப்பாய் விபத்தில் மரணம் என்ற செய்திகளும், வடக்கு தமிழ் கட்சிகளை ஐக்கியப்படுத்த முயற்சி, தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம் அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்த்தால், மாடுகள் கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் அடக்கி பிடித்த இளைஞர்கள் என்ற செய்தியும், வடக்கு மக்கள் நம்பிக்கையை வென்ற தெற்கு அரசியல் கட்சி ஐக்கிய தேசிய கட்சி பாராட்டு. நடைபெற்று முடிந்த தேர்தல் மூலம் தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளமை தொடர்பில் எமது பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்திருக்கிறார்.
பெரும்பான்மை பெற்ற அனுரவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் வாழ்த்து. உள்ளூராட்சி தேர்தலில் தனி வழி செல்லும் ஐக்கிய தேசிய கட்சி மனித கழிவுகளை குளத்தில் வீசி வந்த நபரால் பதற்ற நிலை. 1650 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் கடற்படையால் மீட்பு, படகுடன் 6 பேர் கைது என்ற செய்தியும், புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயரடங்கிய வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் ஈழநாடு பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
நாளிதழோடு இணைந்திருப்போம். வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக 21ஆம் திகதி பாராளுமன்ற கன்னி அமர்வு, ஜனாதிபதி அனுரகுமாரவின் கொள்கை பிரகடன உரை என்ற செய்தியும் காணப்படுகிறது. எதிர்வரும் 21ஆம் திகதி 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இடம்பெற உள்ளது. அன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசின் கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்த உள்ளார் என்ற செய்தியோடு 25க்கு குறைவான அங்கத்தவர்களுடன் புதிய அமைச்சரவை திங்களன்று நியமனம் என்ற செய்தியும், அறவழி அரசியல் பயணத்தை உறுதியோடு தொடர்வேன் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு, புதிய உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியும், புதிய சபாநாயகராக பிமல் ரத்நாயக்க, தோல்வியடைந்த எவருக்கும் தேசிய பட்டியல் இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு. தேசிய பட்டியல் எம்பிகளுக்கான பட்டியலில் ஏற்கனவே கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்டவர்களை மட்டுமே தேசிய பட்டியல் எம்பிகளாக பாராளுமன்றத்துக்கு பெயரிட முடியும் என தெரிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற செய்தியும், தேசிய பட்டியல் மூலம் நாமல் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், 22ஆம் தேதி வரை வடக்கில் மழைக்கு வாய்ப்பு, ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் மாமூல் பிரதி போலீஸ் மா அதிபர் என்ற செய்தியும் வலம்புரி நாளினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், அனுர அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் உலக நாடுகளுக்கு எரிக் சொல்கையும் அழைப்பு. இலங்கைக்கு பாராளுமன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள மகத்தான பெரும் வெற்றி ஆழமான சீர்திருத்தங்களுக்கான ஆணையை வழங்குகிறது என இலங்கைக்கான நோர்வேயின் முன்னாள் சமாதான தூதுவர் எரிக் சொல்கையும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால் விளையாட்டு செய்திகளுக்குள்ளே 135 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி, ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர், கோலி பொறுமையாக விளையாடுவது அவசியம் ரவி சாஸ்திரி என்ற விளையாட்டு செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை புதிய காட்சியில் எதிர்பார்க்கிறோம், கனேடிய தமிழ் பேரவை கடிதம், நாட்டார் இசையில் வற்றாப்பளை மகாவித்தியாலயம் முதலிடத்தை பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சங்குநாதம் இன்றைக்கு வலம்புரி சங்குநாதம், மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்களின் வெறுப்பு மகா வெறுப்பு என்ற கட்டுரையோடு புலந்திருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகளை தவிர்த்து மக்கள் ஏன் மாற்றத்திற்கு வாக்களித்துள்ளார்கள் என்பதை உணர பெரிதாக ஏதும் சிந்திக்க தேவையில்லை. தமிழ் மக்களின் இப்போதைய நிலை ஊழலற்ற மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை அதன் நீட்சியே தமிழ் தேசிய கட்சிகள் மண் கவ்வ காரணமாயின்றன என்று இந்த கட்டுரை நீண்டு செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் இன்றைக்கு வலம்புரி சங்குநாதனுடைய கட்டுரையாக களம்பல கண்ட யாழ் கோட்டை என்று செங்கை ஆலியனுடைய கட்டுரையும், தொடர்ச்சியாக ட்ரம்ப் வெற்றியால் உற்சாகத்தில் எலான் மஸ்க் ஜீனியர் விகடனுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தேர்தல் முடிவு வைகோ அதிர்ச்சி என்ற செய்தியும், தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை வென்றுள்ளது, ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர பாராட்டு என்ற செய்தியும், தொடர் உந்து விபத்தில் சிக்கிய குடும்பம் இருவர் உயிரிழப்பு, நால்வர் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அரசியலிலிருந்து ஓய்வு மஹிந்தானந்த அறிவிப்பு. வலம்புரி நாளினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இதுவரை நீங்கள் மக்களை ஏமாற்றினீர்கள், இம்முறை மக்கள் உங்களை ஏமாற்றினார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களின் இறுதிச் சமிக்கை சமர்ப்பிப்பு, கணக்கு காட்டாவிட்டால் வழக்கு தொடரப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழு வேட்பாளர்களுக்கு எச்சரிக்கை என்ற செய்தியும், அரசியலிருந்து ஓய்வு பெற மாட்டேன் மஹிந்த தெரிவிப்பு, 20 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு, புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 3 நாள் செயலமர்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதனுடைய இறுதி செய்திகளாக மாடு கடத்தலுடன் தொடர்பு, சந்தேகித்த வாகனத்தை மடக்கி பிடித்த இளைஞர்கள் என்ற செய்தியும், நபர் ஒருவர் அடித்து கொலை, அத்துமீறி வீட்டினுள் நுழைந்து அறையின் கதவை உடைத்து அங்கிருந்த நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சாலிய பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம். உதயன் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழருக்கு தீர்வு வழங்கும் வரை மாகாண சபை முறை நீக்கப்படாது, வடக்கின் நம்பிக்கையை காப்பாற்றுவோம், ரில்வின் சில்வா நேற்று தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு பொறிமுறையை முன்வைக்கும் வரை மாகாண சபை முறைமை இல்லாதொழிக்கப்பட மாட்டாது, வடக்கு மக்களும் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் 176 புதுமுகங்கள். நவம்பர் 21ஆம் தேதி நாடாளுமன்றம் கூறும். தேசிய பட்டியலை வைத்து சுமந்திரன் எம்பியாகிவிடக் கூடாது, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சரவணபவன் நேற்று விளாசல். எம்பிக்கள் பெயர்களை உள்ளடக்கி வர்த்தமானி வெளியீடு. 22ஆம் தேதி வரை வடக்கில் கனமழை என்ற செய்தியும், சபாநாயகர் பிமல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் தேசியத்தை விட்டு எம்பிக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு மக்கள் விலகவில்லை, வாக்கு வங்கி வீழ்ச்சி ஏமாற்றமே கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. கொள்கை பிரகடனம் நவம்பர் 21ஆம் தேதி அனுர அரசாங்கம் வெளியிடும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய உள்பக்க செய்திகளை பார்த்தால் தமிழர்களுடைய புதிய அரசியல் பிரவேசத்தை மனித உரிமைகள் பேரவையில் வெளிப்படுத்துக சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவிப்பு. தமிழர்களின் புதிய அரசியல் கட்டமைப்புக்குள் பிரவேசித்துள்ளவர்கள் என்ற செய்தியை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வின் போது அரசாங்கம் சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற பதவிகள் போட்டியின்றி தெரிவாகும் பிரதமராக கரணி நீடிப்பு, தமிழரசு கட்சி செயலாளர் சத்தியலிங்கம் பின்னடைவு, புதிய எம்பிக்களுக்கு வழிகாட்டல் செயலமர்வு என்ற செய்தியும், சட்டவிரோதமான அகழ்வுக்கு துணை போகும் போலீசார், கிளிநொச்சி மக்கள் வேதனை. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மணல் அகழ்வை நிறுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எவையும் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். போதை மாத்திரைகளுடன் 18 பொதிகள் கைப்பற்றல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரசாங்கத்தின் மகத்தான வெற்றி மக்களின் ஆழ்மன வெளிப்பாடு எரிக் சொல்கையும் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும், வரலாற்று சிறப்புமிக்க கீரிமலை நகுலாம்பி சமேத நகுலேஸ்வரர் ஆலய யமசங்கார உற்சவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் 7,49,762 பேர் வாக்களிக்கவில்லை, 94,489 வாக்குகள் நிராகரிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகள், தேர்தல் கடமையின் போது உயிரிழந்த போலீசுக்கு மரியாதையுடன் தகனம், பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு பெண் உறுப்பினரை உள்ளிருக்க சிவசேனை அமைப்பு கோரிக்கை என்ற செய்தியும், தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தல் 2024 தமிழ் கட்சிகள் விளங்கிக் கொள்ள வேண்டியவை எளிமையான பேருண்மைகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வாரமலர் என்றபடியால் உதயநிலே கட்டுரைகள் அதிக அளவிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் தேர்தல் தீர்ப்புக்கமைய நாம் ஒன்றுபட வேண்டும், MK Sivajilingam தெரிவிப்பு என்ற செய்தியும், ஈரானில் அணு நிலையங்கள் இஸ்ரேலால் தாக்கி அழிப்பு, தாய்லாந்து பெண் போதையுடன் இலங்கையிலே கைது, வடக்கின் நம்பிக்கையை வெற்றமைக்கு பாராட்டு ஐக்கிய தேசிய கட்சி தெரிவிப்பு என்ற செய்தியும், யாழ் அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் முடிவு சிறந்த பாடம் சமன் வித்யாரத்ன தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளினுடைய இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய செய்திகள் இதுவாகத்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் நாளிதழோடு இணைந்திருப்போம். தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, புதிய அமைச்சரவை ஓரிரு நாட்களில் பதவியேற்கும், 25க்கும் குறைவான அமைச்சர்கள், வடக்கு கிழக்கு மலையகத்தவருக்கும் வாய்ப்பு என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. தேசிய பட்டியலூடாக நாமல் என்ற செய்தியும், 5,32,518 நபர்கள் வாக்களிக்கவில்லை, இம்முறை வாக்களிக்காதோர் தொகை அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு, அரசியல் குழு கூடி தீர்மானிக்கும், தமிழரசு கட்சி வடகிழக்கில் அமோக வெற்றி என்கிறார் CVK என்ற செய்தியும், தலைவர் பிரபாகரன் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீள கட்டியெழுப்ப வேண்டும், உள்ளக மோதல்களே மக்களின் நிராகரிப்புக்கு காரணம் என்ற ஸ்ரீதரனுடைய செய்தியும், பாராளுமன்றத்தில் 21ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமாராவின் கொள்கை பிரகடன உரை என்ற செய்தியும், வரலாற்றில் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக 21 பெண்கள் தெரிவாகியுள்ளார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகளை தடுக்க போலீசார் முழு உசார், தேர்தலுக்கு பிந்திய காலம் அமுலில், புதிய பாராளுமன்றத்தின் சபாநாயகராக பிமல் ரத்நாயக்க என்ற கேள்வியோடு செய்தி ஒன்று புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதனுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால், தமிழ் எம்பிக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாராளுமன்றத்தில் ஒரே அணியாக செயற்பட உள்ளேன் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தமிழ் மக்களிடையே ஒற்றுமை இல்லை என்ற செய்தியை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த தமிழர்கள் சொல்லியுள்ளார்கள், சிவாஜிலிங்கம் தெரிவிப்பு. பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகம் மீது தாக்குதல், மட்டக்களப்பில் சம்பவம், நாடு எதிர்கொள்ளும் சிரமங்களை போக்கும் வாய்ப்பு இந்த அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ளது, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வாக்களித்த மக்களுக்கு நன்றி, மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து முன்னெடுப்போம், சந்திரகுமார் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கட்சிகளை ஐக்கியப்படுத்திய தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம் முயற்சி என்ற செய்தியும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும், பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் என்ற செய்தியோடு பசுமை அரசியலை வேருடன் முன்னெடுக்கும் உத்வேகத்தை இத்தேர்தல் நமக்கு வழங்கியிருக்கிறது. ஐங்கரநேசன் தெரிவிப்பு. வன்னியில் 15,254 வாக்குகள் நிராகரிப்பு. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சாகச்சேரியில் வரவேற்பு. அரசியலிலிருந்து நான் ஓய்வு பெறப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு என்ற செய்தியும் தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் ரஷ்யாவுடனான போரை டொனால்டு ட்ரம்ப் விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவார், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நம்பிக்கை என்ற செய்தியும், வெள்ளை மாளிகைக்கு இளம் ஊடக செயலாளர் திருமண வயதை அதிகரிக்கும் பிரேரணை கொலம்பியா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம், கொண்டாடி தீர்த்த எம்பிக்கள் என்ற செய்தியும், சிறுவனின் இடது கண்ணுக்கு பதில் வலது கண்ணில் அறுவை சிகிச்சை இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் சம்பவம் என்ற செய்தியோடு சீர்குலையும் சீமான் கட்சி முக்கிய நிர்வாகிகள் ஒருவொருவராக வெளியேற வைத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்க திமுக வியூகம் வகுத்துள்ளது என்று நாம் தமிழர் கட்சி சார்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 40% மக்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற விரும்புகிறார்கள், ஆய்வறிக்கையில் தகவல். தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சியின் போது மதுபான முறைச்சி உணவு மன்னிப்பு கேட்ட இங்கிலாந்து பிரதமர் அலுவலகம் என்ற செய்தியும், 2 ஆண்டுகள் சிறையில் இருந்த ரேசா பாங்கி எக்ஸ் தளத்தின் தலைமை நிதி அதிகாரியாக நியமனம். சிரியாவில் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 15 பேர் பலி. இதுதான் தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.